Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே சமையல்னால மீன் எடுத்திருந்தோம். இங்கே பாருங்கள், மீன் ஃப்ரை, மீன் குழம்பு. என் பையனுக்கு வந்து மீன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்காகவே நாங்கள் செய்கிறது. ரொம்ப ரொம்ப இஷ்டப்பட்டு மீன்னா விரும்பி சாப்பிடுவான். இன்றைக்கி அதுதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சாப்பாடும் ஃப்ரையும் எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம், பாருங்கள். இந்தாப்பா அங்கே சொல்லு, சாப்பாடு எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? அங்கே சொல்லு, நல்லா இருக்குன்னு சொல்லு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நான் எப்படி வச்சேன்னா, நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் எப்படி வச்சேன்னு நான் அந்த வீடியோவை நான் எடுத்து போடுறேன், பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ மீன் ஃப்ரை சாப்பிட்டு பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். எப்படிப்பா இருக்குது? நல்லா இருக்கா? அங்கே சொல்லு, நல்லா இருக்குன்னு சொல்லு. ஆ தரேன். ஒரு முள். ஆ சாப்பிடு. ஆ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அஞ்சு அஞ்சு
ம் தண்ணி வேணுமா? சரி சரி, இந்தா குடி. அவன் சின்ன பிள்ளை தான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் தண்ணி எப்படி குடிக்கிறான்னு பாருங்கள். ஒரு நாளும் எச்சி வச்சு குடிக்கவே மாட்டான். அவன் தூக்கி தான் குடிப்பான். சின்ன பிள்ளையிலேருந்து அவன் அப்படி தான். பெரியவங்க கூட சில பேர் வந்து கழுவிட்டு குடிப்பாங்க. ஆனால் அவனுக்கு வந்து தூக்கி தான் எப்பயுமே குடிப்பான். அந்த பழக்கம் அவன்கிட்ட இருக்குது. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உங்கள் வீட்டில் சண்டே என்ன சமையல்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னமாரி புதுசாக கஷ்டத்தினால நாங்கள் வரல, நாங்களும் முன்னேறணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தினால தான் நாங்களும் யூடியூப் சேனலில் ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம் ம்
என்னப்பா தண்ணி முழுங்கு. டாட்டா பாய் சொல்லு. டாட்டா. கிஸ் கொடு, கிஸ் கொடு, அங்கே கொடு, கொடு, கிஸ் கொடு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே சமையல் என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்பே.
என்னுடைய சின்ன சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க மக்களே. உங்களை தான் நம்பி நாங்கள் சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.